வணக்கம் உறவுகளே, வாழ்வியல் ஜோதிடர் அண்ணாமலை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நேயர்களோட கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி நமக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு சில கொஸ்டின் வந்திருக்கு, அது சம்மந்தம் நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம் எதனால் ஏற்படுது? இப்போ மனக்குழப்பம் இருக்குது, அது வந்து எதனால் ஏற்படுது, என்ன காரணம் அப்படிங்கிறாங்க. என்ன தான் பண்ணாலுமே அந்த மனக்குழப்பம் இருக்குது அப்படிங்கிறத மன மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் ஐயா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரன் ராகு இணைவு இருக்கும், இல்லை அப்படின்னா சந்திரன் ராகு தொடர்பு இருக்கும், பார்வையில் பார்வை பெற்றிருக்கும். இப்போ இது மாதிரிக்கு ஒரு அமைப்பு வரும்போது நம்ம என்ன பண்ணி நம்ம ஒரு ஒரு என்ன ஒன்றும் இல்லை, ஒரு பொருளாதாரத்தில் நம்ம ஒரு நல்ல சிறப்பாக இருந்தாலும் வேறு ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும், நம்ம சிந்தனைகள் வந்து நம்ம தடுமாறிக்கிட்டே இருக்கும். அதனால் சந்திரன் ராகு இணைவு இருக்கான்னு உங்கள் சொ- சொந்த சாதகத்தில் பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒன்று பார்வையோ இல்லை இணைவோ பெற்று நமக்கு தசை, அதுவும் தசையெல்லாம் நடந்துச்சுன்னா சொல்லவே வேண்டாம். ரொம்ப ஒரு ம- நம்ம ஒரு நம்ம ஒரு நி- நிலையான ஒரு தன்மையிலே நம்ம நல்லா சிந்திக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மனக்குழப்பமான ஒரு சிந்தனையை கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இல்லை பார்வைப்பட்டிருக்கு, ஏழாம் இட ஏழாம் பார்வையாக பார்க்குது, சந்திரன் ராகு தொடர்பு கொள்ளுது அப்படின்னாலும் நமக்கு வந்து பெரிய ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கும். அதனால் வந்து இப்போ மனக்குழப்பத்துக்காரன்னு சந்திரன் ராகு இணைவு இருக்கும், மனோகாரகன் சந்திரன். அப்படி நம்ம இணைஞ்சு நம்மளோட சுயசாதகத்தில் இருக்குது அப்படின்னா நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம வந்து இப்போ அது மாதிரி இறை வழிபாடு ரொம்ப சிறப்பு. மெடிடேஷன் பண்ணலாம், தியானம் பண்ணலாம். இது மாதிரிக்கெல்லாம் ஒரு சில விஷயத்தை நம்ம செஞ்சு தன்னிலை மறந்து ஒரு ஒரு பத்து நிமிஷமோ ஒரு கால் மணி நேரமோ நம்ம அது மாதிரிக்கெல்லாம் செஞ்சோம்னா கொஞ்சம் நம்ம ம மனக்குழப்பத்துலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகலாம். அதே மாதிரிக்கு ஒரு சில ஆள்கிட்ட மனசு விட்டு பேசலாம். இதெல்லாம் வந்து அதுக்கு நம்ம நம்ம வந்து ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கும். அது மாதிரி நம்ம.